Government of Tamil Nadu, Thiru Udhayanidhi Stalin அவர்கள், to once again felicitate the Honorable Chief Minister of Tamil Nadu, Thiru M.K. Stalin அவர்கள். Chief Minister of Tamil Nadu, Thiru M.K. Stalin அவர்கள்.
கேலோ இந்தியா நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முதல்வருக்கு நினைவு பரிசு வழங்குவதற்கு பதிலாக அருகில் இருப்பவருக்கு பரிசு வழங்க சென்ற திமுக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் காணொலியை இணையவாசிகள் சமூக வலைதள பக்கங்களில் பகிர்ந்து கலாய்த்து வருகின்றனர். ஸ்டாலினை முதல்வர் என்றே உதயநிதி கருதவே இல்லை என்று ஒரு தரப்பினரும், அப்பாவைப் போல மகனும் ஒரு தத்தி என்று ஒரு தரப்பினரும் விமர்சித்து வருகின்றனர். தமிழ்நாட்டில் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை நேற்று மாலை பிரதமர் நரேந்திர மோடி துவங்கி வைத்தார். பிரதமர் நரேந்திர மோடி, ஆளுநர் ஆர்.என். ரவி, முதல்வர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். விழாவில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு வீரமங்கை சிலையை நினைவு பரிசாக முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். ஆளுநர், மத்திய அமைச்சர்கள் மற்றும் ஸ்டாலினுக்கு நினைவு பரிசை உதயநிதி வழங்கினார். அப்போது மேடையில் ஸ்டாலினுக்கு நினைவு பரிசு வழங்கப்படும் என்று அறிவித்த போது உதயநிதி யார் முதலமைச்சர் என்பதை மறந்து திணறி ஒரு வழியாக ஸ்டாலினுக்கு பரிசை வழங்கினார். இந்த வீடியோ பதிவு சமூக வலைதளத்தில் தற்போது டிரெண்டிங்கில் உள்ளது. மேலும் கோலாகலமாக தொடங்கியிருக்கும் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் வரும் 31ஆம் தேதி வரை சென்னை, திருச்சி, கோவை, மதுரை ஆகிய நகரங்களில் நடைபெற இருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.